ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் சண்டே பாருங்கள், நம்ம வீட்டில் பவளமல்லி எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. மற்ற எல்லா பூவும் பூத்திருந்தாலும் இன்றைக்கி பவளமல்லி அவ்வளோ பூ ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அவ்வளோ வாசமாக அவ்வளோ ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பூத்த பவளமல்லி எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இந்த பூ செடிக்கு நான் வந்து அதிகம் நம்ம மற்ற உரங்கள்லாம் வைக்கிறது இல்லைங்க. நம்மளோட வீட்டில் க அலசுகிற கழனி தண்ணி, காய்கறி கழிவுகள் மட்டும்தான் போடுறேன். வேறு எந்த உரங்களும் நான் கொடுக்கல. ஆனால் எவ்வளோ பூ பூக்குது பாருங்கள். சின் ஓரளவு நார்மலான கிளைகள் கொஞ்சம்தான் இருக்குது, அதுலேயே இவ்வளோ பூக்கள் பூக்குது. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாமிக்கு போட்டால் சாமி ரூம்பே அந்த இடத்த கிராஸ் பண்ணுறப்பவே அவ்வளோ வாசமாக அவ்வளோ வாசனையாக நம்மளை அப்படியே தெய்வ பக்தியோடு கொண்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.